பண்ண தெரியும்ல உங்களுக்கு? சுந்தரகாண்டம் சுருக்கமாகன்னு போட்டு பாருங்க, வரும். அதை தினமும் வாசிங்க, அவர் உங்களை தேடியே வந்துடுவார். வெரி குட்மா, வெரி குட். எல்லாரும் சுந்தரி லைக்கு போட்டிங்களா? முதல்ல லைக்கு போட்டுட்டு கொஸ்டின் கேளுங்க. சுந்தரிக்கு இப்போ கவலை தீர்ந்துதா? இப்போ உடனே போய் அர்த்தநாரீஸ்வரர் படம் வாங்கி கும்பிடுங்க, ஃபோட்டோ கடையில் கிடைக்கும். அப்புறம் சுந்தரி எந்த நேரம் ராம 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 ராமன்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. வேலை செய்யும்போது, பாத்திரம் தேய்க்கும்போது, துணி துவைக்கும்போது, எல்லா நேரமும் ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. யார்கிட்டையும் பேசும்போது பேச தொடங்கையில் ராம ராமன்னு சொல்லிகிட்டே பேச தொடங்குங்க. அப்படி ஒரு ராம ஜபம் செய்யுங்க, ஓடி வந்துடுவார். திருவண்ணாமலை போகிறீங்களா? ரொம்ப நல்லது. திருவண்ணாமலை கிரிவலம் வந்தீங்கன்னா நமச்சிவாய நமச்சிவாய சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. கிரிவலம் போகலாம், கண்டிப்பாக சேர்ந்துருவார். நீங்கள் இந்த பூஜையெல்லாம் பண்ணுங்க. நீங்கள் கிரிவலம் பண்ணும்போதே அர்த்தநாரீஸ்வரர் படம் அங்கேயே வாங்கிடலாம், திருவண்ணாமலையிலே வாங்கிடலாம். நல்லா இருக்கேன் நான். வினோராஜ். அந்த திருவண்ணாமலை பிரசாதங்களை எல்லாம் பூஜை ஷெல்ஃபில் வச்சு பத்திரம் பண்ணி தினமும் பூசுங்க. இறைவனுடைய அருள் தானே கிடைக்கும். பிரசாதங்களை கோயிலில் வீசிட்டு வராதீங்க. கொண்டு வந்து பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சு தினமும் அந்த விபூதி குங்குமங்களை வச்சிங்கன்னா கடவுளுடைய அருள் தினமும் கிடைக்கும். அங்கங்கே கோயிலில் எரிஞ்சே கோயிலில் அசிங்கம் பண்ணிட்டு வரக்கூடாது. நீ இறங்காயெனில் வீட்டில் என்ன பூஜை பண்ண? அட்சய திருதி அன்னைக்கா நீங்கள் மஞ்சள் பொடியும் உப்பும் கடையில் போய் இன்றைக்கி வாங்கி விளக்கு முன்னால் வச்சு உங்கள் வீட்டில் என்ன பிரசாதம் இருக்கோ, இல்லை 2 பழம் வெத்தலை பாக்கு வச்சாலும் போதும், வச்சு பூஜை பண்ணணும். சூடந்தி வாரணை பொருத்தி தீபம் காட்டணும். மகாலட்சுமி பாடல்கள் தெரிஞ்சால் அந்த பாடல்களை சொல்லலாம். இல்லை நீங்கள் யூடியூப்பில் போட்டு விட்டு கேட்கலாம். மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லலிதாம்பிகை அஷ்டோத்திரம். இன்றைக்கி நீங்கள் எது செஞ்சாலும் பெருகும்.
ஒருத்தருக்கு தானம் கொடுத்தீங்கனால அந்த தானத்தோட பலன். கோயிலுக்கே போகிறீங்க, வாசலில் ரெண்டு பிச்சைக்காரனுக்கு காசு போட்டீங்களா, அந்த புண்ணியம் பெருகும். ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா, அந்த புண்ணியம் பெருகும். எல்லாம் நீங்கள் ஒன்றுமில்லை, சுவாமி முன்னால் உட்கார்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை எல்லாம் பாடி பூஜை பண்ணீங்கன்னா அந்த புண்ணியம் பெருகும். தாராளமாக செய்யலாம். எல்லாமே பெருகக்கூடிய நாள் இன்னைக்கு. தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ பார்க்கடலில். கயல் விழிக்கு இப்போ புரிஞ்சுதா? ஒரு மஞ்சப்பொடி பாக்கெட்டு, ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு வாங்கி விளக்கு முன்னால் வச்சு ஊதுபத்தி காட்டி இப்போ சாமி கும்பிடுங்க. சாமி பாட்டெல்லாம் தெரிஞ்சால் அதை பாடி கும்பிடுங்க. தெரியலையா யூடியூப்பில் போட்டு கேளுங்க. புண்ணியம் பல மடங்கு. தாயிரங்காயில் சேயுயிர் வாழுமோ சகல் உலகுக்கும் நீ தாயல்ல ஓ அம்பானி இறங்காயெனில் புகழேது.